Sengottaiyan Thanjavur தலையாட்டி பொம்மை. கட்சியினுடைய லாப நட்ட கணக்கில் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஜெயலலிதா காலத்திலும் சரி செங்கோட்டையன் பயன்பட்டதே இல்லை, பயன்படுத்தியதே இல்லை. இவர் முத முதல்ல ஜெயிச்சதே திமுகலேருந்து ஜெயிக்கிறார் எழுபத்தி ஒன்றில். அப்போது எம்ஜிஆருடைய அடையாளம் தான் ரெட்டை இலை. ரெட்டை இலைன்னு தான் ஜெயிக்கிறீங்க. இப்போ நாளைக்கே கட்சி விட்டு நீக்கிறார் எடப்பாடி. நீ நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கா?
அப்படி கட்சி விட்டு நீக்க போகிறாரு.
செங்கோட்டையனா நீக்கி வெளில தள்ளு. ஓகே,
நீக்கினால் நீ சுயேட்சைன்னு ஜெயிக்க முடியுமா? இல்லை, செங்கோட்டையனை இயக்குவது வேலுமணியும் Annamalai. அண்ணாமலையிடம் அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு அது பிஎல் சந்தோஷ் மூலம் பிஜேபியே இந்த கோரிக்கை வைத்தது. அண்ணா அமித்ஷாவே இந்த கோரிக்கை வைத்தார். உண்மையாகவே ஓபிஎஸ் அதிமுக செல்வாக்கான முதலமைச்சர். அப்போது எடப்பாடி போய் இப்படி குனிஞ்சிட்டு நிற்பார். எடப்பாடி சீட்டு இல்லைனா கூட வேலுமணி மூலம் எடப்பாடி அழுத்தம் கொடுக்க முடியுங்கிற நிலைமை இருந்தது. எடப்பாடி ஓ வேலுமணி இல்லாமல் எதுவும் செய்வதில்லை. எடப்பாடிக்கு நம்ம யாருன்னு காமிக்கிறோம்.
யாருன்னு காமிக்கணும்.
உன்னையும் டம்மி ஆக்கிட்டார், என்னையும் டம்மி ஆக்கிட்டார். கதிர்முருகன் ஒரு பிஏ வச்சிருந்தார். இப்போ கதிர்முருகனுடைய சொத்து மதிப்பு இரண்டாயிரம் கோடி. இன்னொருவர் எழில், அவர் ஒரு இப்போ பிஏ. தினகரன் வீட்டுக்கு அடுத்து பின்னாடி வீதியிலேயே தினகரன் பங்களாவை போல பெரிய பங்களா. இதெல்லாம் எப்படி நடந்தது செங்கோட்டையன் அவர்களே? உங்கள் பிஏக்களை ஆளுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடி வச்சிருக்காங்கன்னா உங்கள்கிட்ட எத்தனாயிரம் கோடி? செங்கோட்டை நெருங்கிய நண்பர்கள். செங்கோட்டையை அரசியல் பண்ணுறதுக்கு ஈரோடு பை எலெக்ஷனுக்கு பத்து கோடி ரூபா கடன் கொடுத்தவரை தங்கமணி தான். டிடிவிக்கு கடுமையான நெருக்கடி. என்ன நெருக்கடினா எப்போ வேணுமானாலும் சிறைக்கு போகலாம். அவர் சிறையில் தான் வந்தார். இவர்கிட்ட ஒரு கட்சி இருக்குது, டிடி ஒரு கட்சி இருக்குது. சசிகலாட்ட ஒன்றும் இல்லை. அண்ணாமலையும் வேலுமணியும் இரண்டு பேரும் அவ்வளோ நெருக்கமான ஆட்களுன்னு தெரியும். இது திமுகவுக்கு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு வருமானம்.
கூத்தாடிக்கே இதுக்கு ம்
ஒன்றும் நெருக்கடிலாம் கொடுக்க மாட்டார். சீட்டு கொடுத்தா அண்ணா திமுக ஓட்டு போட மாட்டான், முடிஞ்சு போச்சு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அஞ்சாம் தேதி ஒரு விஷயத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். இன்றைக்கி பேசியிருக்காரு. அதாவது டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இந்த அந்த அதிமுகவிலேருந்து பிரிஞ்சு போன எல்லாரையுமே ஒன்று சேர்க்கணும். அது பத்து நாள் ஒரு கெடு வேறு கொடுத்து ஒரு எப்படி சார் இதை மிரட்டலாக பார்க்குறதா என்ன, எப்படி பார்க்குறது செங்கோட்டையன் பேசின பேச்சை? பத்து நாளில் நீங்கள் சேர்க்கலைன்னா நான் பிரச்சாரத்துக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி உடனே சசிகலாவும் அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டுறாங்க, உண்மையான அதிமுக ரத்தம் இவர் உடம்புல ஓடுது அப்படின்னு சொல்லி. இது எப்படி பார்க்கணும், என்ன போயிட்டுருக்கு? டெல்லியில் வந்து மொத்தமாக எடப்பாடி எடுக்கிற முடிவு தான்ற மாதிரி ஏற்கனவே நம்மளே பேசியிருக்கோம், நீங்களே இப்போ பேசி பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ ஏன் செங்கோட்டையன் இன்னும் முரண்டு பிடிச்சிட்டு இருக்கார்?
இல்லை, செங்கோட்டையனை இயக்குவது வேலுமணியும் Annamalai.
ம்
ஏன்னா இந்த கோஷம் Annamalai மாநில தலைவர் ஆனதிலிருந்து இருக்கு.
ஓகே.
அண்ணாமலையிடம் அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு அது பிஎல் சந்தோஷ் மூலம் பிஜேபியே இந்த கோரிக்கையை வைத்தது.
ஓகே.
ஏ அண்ணா அமித்ஷாவே இந்த கோரிக்கை வைத்தார்.
ஆமாம். ம்.
நீங்கள் சசிகலா சேர்த்துக்க, ஓபிஎஸ் சேர்த்துக்க, டிடிவி சேர்த்துங்கிற வார்த்தை.
ஆமாம்.
ஆனால் இவர்கள் மூன்று பேரையும் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம். அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லையா? edapadi pazhanisamy ஏற்றுக்கலையா?
இல்லை, அதிமுகவை ஏற்றுக்கல.
ம்.
நீங்கள் அதிமுக ஏன் ஏ ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் எடப்பாடி ஓபிஎஸ் சண்டை வருது.
ஆமாம்.
உண்மையாகவே ஓபிஎஸ் அதிமுகவில் செல்வாக்கான முதலமைச்சர்.
ம்.
அப்போது எடப்பாடி போய் இப்படி குனிஞ்சிட்டு நிற்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஆ அதே போல் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர்,
ம்.
தமிழ்நாட்டினுடைய தென் மாநிலத்தில் ஒரு அறியப்பட்ட ஒரு சமூக அங்கீகாரம் பெற்ற தலைவர்.
ஆமாம்.
இவ்வளோ விஷயம் இருக்குது ஓபிஎஸ்க்கு.
ம்.
ஆனால் இவர் தர்ம யுத்தம் போய் உட்கார்றாரு ஜெயலலிதா சமாதியில்.
ம்.
இவரோட அந்த கட்சி பாதி பிளந்து வந்திருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
ஆ தேனி நகர செயலாளர் பெரிய கூட நகர செயலாளரே வரல. அப்போ அதிமுக ஏற்றுக்கலைன்னு தானே அர்த்தம்?
செல்வாக்கு இல்லாத ஒரு ஒரு தலைவராக இருந்திருக்காரு.
இல்லை, இதுதான் செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவராக இருந்த காரணத்தினால்தான் எடப்பாடி சீரியஸாக எடுக்கல.
ம்.
இது இப்படி. ரெண்டாவது சசிகலா. சசிகலா பலமுறை என்ன அதிமுக சேர்த்துக்க சேர்த்துக்கன்னு அண்ணாமலைக்கு வக்கீல் பீஸ் கொடுத்து டெல்லி வழியாக அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அதையும் எடப்பாடி காதுலேயே வாங்கலை.
ம்.
ஏன்னா இந்த அம்மா பல முறை அதிமுக தொண்டர்கள்ட்ட போய் அதிமுக தொண்டை இவர்களை ஏறெடுத்து பார்க்கல.
ஆமாம். சுட்
நீங்கள் ஒன்றும் வேண்டாம், சசிகலா திருச்சியில் அதிமுக மாநில மாநாடு ஒரு லட்சம் பேரை கூட்டியிருந்தீங்கன்னா எடப்பாடி பயந்து எங்கே வந்திருப்பார்? மாநாட்டுக்கு வந்திருப்பார்.
ம்.
உங்களுக்கு பின்னாடி ஒரு ஆள் இல்லை,
பணம் கொடுத்து கூட கூட்டத்தை கூட்ட முடியாத சூழலில் இருக்காங்க.
அவன் முடியல. மன்னார்குடியில் திமுக டிஆர் பாலு மகன் டிஆர்பி ராஜா ஜெயிச்சு மந்திரியாக இருக்கார்.
ம்.
நீங்கள் உங்கள் தொகுதியில் இருபத்தைந்து ஆண்டு காலம் நீங்கள் தான் அவ்வளோ பெரிய அதிகார மையம். நீங்கள் யாரை கையை காமிக்கிறோ அவன் தான் அமைச்சர், யாரை கையை காமிக்கிறோ அவன் தான் எம்பி.
ம்.
இப்படிலாம் இருந்தது. சொந்த தொகுதியாக உங்கள் ஒரு தொகுதியை கையில் வைக்க முடியுதா? ஆ இல்லை.
இல்லை.
அங்கே திமுக தான் ஜெயிக்குது மன்னார்குடியில் தொடர்ந்து.
ம்.
இப்போ டிடிவி உங்கள் ரத்தம் எங்கே நிற்கிறாரு? தேனி மலைக்கு அந்த பக்கம் நிற்கிறார். ஆ தேனிக்கும் டிடிவி தினகரனுக்கு என்ன தொடர்பு, என்ன சம்பந்தம்?
ம்.
ஆ எந்த தொடர்பும் இல்லை. அப்போது உங்களை அதிமுக தொண்டன், இப்போ நாம் சாதாரணமாக யோசிக்கிறவர் இவ்வளோ விஷயங்கள் தெரியுது. அப்போ எடப்பாடிக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?
ம்.
இதுதான் பிஜேபி சொல்லியும் ஜெயிக்கல, அமித்ஷா சொல்லியும் ஜெயிக்கல, மோடி சொல்லியும் ஜெயிக்கல.
யாரு சொல்லி சேர்க்கல.
இவ்வளோ விஷயம் செங்கோட்டையனுக்கு ஏன் புரியாமல் இருக்குது? இது இவங்களுக்கு செல்வாக்கு இல்லாத நபர்கள் சேர்த்தா தான் ஜெ ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. இதில் செங்கோட்டையனுக்கு என்ன ஆதாயம் இருக்குது சார்? ஒருவேளை இப்படி எடப்பாடி பழனிசாமியை ஒரு நெருக்கடி கொடுத்தா உங்களை வந்து பொதுச் செயலாளராக ஆக்குறோன்ற மாதிரி ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்களா?
இல்லைங்க, இப்போது செங்கோட்டையன் ஒரு பெரிய ஒரு கொள்கை ரீதியான ஒரு பெரிய தகுதியான நபரே அல்ல.
ம்
ரெண்டாவது, கட்சியினுடைய லாப நட்ட கணக்கில் எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயலலிதா காலத்திலையும் சரி செங்கோட்டையன் பயன்பட்டதே இல்லை, பயன்படுத்தியதே இல்லை.
ம் சீனியர் அவ்வளோதான்.
அவ்வளோதான் ரெட்டை இலையுடைய அடையாளம்.
ம்
இவர் எப்படி இவர் முத முதல்ல ஜெயிச்சதே திமுகலேருந்து ஜெயிக்கிறார் எழுபத்தி ஒன்றில்.
ஓகே.
இவர் கல்யாணமே திமுக முன்னாள் அமைச்சர் காரோட்டி கருணாநிதி காரோட்டி கண்ணப்பன் தலைமையில் தான் நடக்குது.
ம் ஓகே.
இதுதான் இவருடைய அரசியல். முத முதல்ல எப்படி அரசியலுக்கு வர்றாருன்னா, எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்த மாட்டுக்கார வேலன் படம் எடுத்த ஜிஎன் வேலுமணி கோபியை சேர்ந்தவர், சரவணா பிஜ பிலிம்ஸ், அவர்கிட்ட போய் சரண்டர் ஆகிறார்.
ம்
என்னை எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தி வைங்கன்னு.
ஓகே.
அறிமுகம் நேரடியாக கூட போக முடியல.
ம்
புளியம்பட்டி சாமிநாதன் ஒரு திமுக பெரிய ஒரு ஜெயின் இருந்தார்.
ஓகே.
அவருடைய மைத்துனர் கோபியில் பங்கு வச்சிருக்கார், பெட்ரோல் பங்கு.
ம்
அவர் பணக்காரன் மூலம் இவர் அவர் மூலம் போய் அவர்கிட்ட போன பிறகு அவர் எம்ஜிஆர்ட்ட அறிமுகப்படுத்துகிறார்.
ஓகே.
இதுதான் இவருடைய அறிமுகம். எம்ஜிஆருக்கு அறிமுகமாகி எம்ஜிஆர் முதல் முறை கோபியில் சீட்டு இல்லை சத்தியமங்கலத்தில் கொடுக்குறார்.
ம் ஓகே.
சத்தியமங்கலத்தில் சீட்டு கொடுக்குறார். ச சத்தியமங்கலத்தில் சீட்டு கொடுத்த பிறகு இன்றைக்கி வரைக்கும் அவர் ஒரு முறையில் இரு முறையில் நீங்கள் எப்போ எப்போ இருந்து ஜெயிக்கிறாருன்னா எழுபத்தி ஏழில் சத்தியமங்கலத்துலேருந்து ஜெயிக்கிறாரு, எண்பதில் கோபி, எண்பத்தி நா நாலில் எம்எல்ஏ, எண்பத்தி ஒம்போதில் எம்எல்ஏ, தொண்ணூற்றி ஒன்றில் எம்எல்ஏ, தொண்ணூற்றி ஆறில் தோற்று போகிறார்.
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்று வழக்கு இருக்குன்னு அந்த அம்மாவை சீட்டு கொடுக்கல.
ம்
இரு ரெண்டாயிரத்தி ஆறில் எம்எல்ஏ, பதினொன்றில் எம்எல்ஏ, பதினாறில் எம்எல்ஏ, இருபத்தி ஒன்று எம்எல்ஏ, இப்போ இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கார்.
ம்
அப்போது எம்ஜிஆருடைய அடையாளம் தான் ரெட்டை இலை. ரெட்டை இலைன்னு தான் ஜெயிக்கிறீங்க. இப்போ நாளைக்கே கட்சி விட்டு நீக்கிறார் எடப்பாடி. நீ நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கா?
அப்படி கட்சி விட்டு நீக்க போகிறாரு.
செங்கோட்டையனா நீக்கி வெளில தள்ளு. ஓகே.
நீக்கினால் நீ சுயேட்சைன்னு ஜெயிக்க முடியுமா?
இல்லை, அது அவரே சொல்கிறார் ப்ரெஸ் மீட்டில், அந்த தொகுதிக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் கேட்குற தொகுதி கொடுங்க அப்படின்னும்போது நீ என் பேரை சொல்லி வாக்கு கேளு ஜெயிச்சிருவேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னதாகவே அவர் சொல்கிறார். இப்போ இவருக்குன்னு அடையாளம் இல்லை, இரட்டை இலையும் எம்ஜிஆரும் தான் இவருக்கான அடையாளமாக இருந்திருக்காங்க.
இப்போ அவர் கட்சி விட்டு நீக்கினா நெடுஞ்செழியன் ஒருத்தர் இருந்தார், நாவலர் நெடுஞ்செழியன். ஜெயலலிதா என்ன பாடுபட்டார் தெரியுமா? அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுமா?
ம்
அண்ணாவோடு அரசியல் செய்தவர், நடமாடும் பல்கலைக்கழகம், தம்பி தலைமை தாங்க வா, இந்த கட்சி நீயே நடத்தினார்.
ம்
மயிலாப்பூர்ல எழுநூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டு வாங்கினார். அந்த நிலைமை செங்கோட்டை இப்போ செங்கோட்டையனுக்கு வரும். செங்கோட்டையன் Annamalai
ம்
வேலுமணி இரண்டு பேரு தான் எடப்பாடியால் இப்போ மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானதாக நினைக்கிறாங்க.
ஓகே சார், இங்கே annamalai வந்து பணம் வாங்கிக்கிட்டு நான் இந்த வேலையை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு இடத்துல அவர் செயல்படுறாரு. வேலுமணிக்கு இதில் என்ன ஆதாயம்?
இல்லை, annamalai இப்போல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
annamalai என்ன எடப்பாடி மேலே கோவம்னா, அண் அமித்ஷா உள்கட்சி தகராறு க கட்சியெல்லாம் தலையிட மாட்டேன்ட்டார்.
ம்
ஆனால் சசிகலாவும் ஓபிஎஸும் தினகரனும் annamalai க்கு ஒரு பெரிய வக்கீல் பீஸை கொடுத்து உங்களோட டெல்லி சோர்ஸ் பிஎல் சந்தோஷ் மூலம் அமித்ஷாட்ட சொல்லி எடப்பாடி இது எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுத்து எங்களை எப்படியாவது சேர்த்துருங்க.
ம் அவர் மாநில தலைவராக இருக்கும்போது இது நடந்தது. ம்
நடந்தது. ஏ எடப்பாடி அசைஞ்சே கொடுக்கல.
எடுபடல அது. ம்
அப்போது அதை இப்போ கடைசியாக என்ன ஆச்சுன்னா, அந்த வக்கீலுக்கே பார் கவுன்சிலில் வக்கீல் தொழில் பண்ண பண்ண முடியாமல் அவரே டிபார் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
இதுக்கு யார் காரணம்? எடப்பாடி தான்.
எடப்பாடி.
இந்த கோபம் அதே போல் வேலுமணி எடப்பாடி எது செய்தாலும் வேலுமணி கேட்டுங்கன்றுவார்.
ம்
நாலரை ஆண்டு காலம் அமைச்சராக இருந்த அந்த காலத்தில் ஐந்து இப்போ நாலு வருஷம் ஆச்சு. அதிகாரம் இருந்து நாலரை, அதிகாரம் இல்லாத நாலரை, எட்டு ஒம்பது வருஷம் எதுவாக இருந்தாலும் இரண்டாம் எடப்பாடி வேலுமணி.
ம் ம்
அமைச்சர் அமைச்சராக போடுறதா இருந்தாலும் சரி, எம்எல்ஏ சீட் கொடுத்தாலும் சரி, நீங்கள் இப்போ சரோஜாவுக்கு இன்னொரு முன்னாள் அமைச்சர் சீட்டு இல்லை, அந்த அம்மா நேராக வேலுமணி பார்த்து சீட் வாங்கிட்டு போச்சு.
ம் ம்
எடப்பாடி சீட்டு இல்லைன்னா கூட வேலுமணி மூலம் எடப்பாடி அழுத்தம் கொடுக்க முடியுங்கிற நிலைமை இருந்தது.
ஆமாம்.
ஒரு முறை ரா ராஜேந்திர பாலாஜி க கட்சி ரொம்ப தூரம் விளக்க நிலைமை வந்தது. பெரிய பெட்டியோடு சிவகாசிலிருந்து கோயம்புத்தூர் வந்தார். அடுத்து அந்த பிரச்சனையை காணாம போச்சு.
ம்
எடப்பாடி ஓ வேலுமணி இல்லாமல் எதுவும் செய்வதில்லை.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி நிலைமை வேலுமணிக்கு எதுவுமே தெரியக்கூடாது செய்கிறார். ஏன்?
ம்
வேலுமணி யாருக்கோ உளவாளியாக மாறிட்டார்.
ஓகே.
யாருக்கு? டெல்லிக்கு உளவாளியாக மாறிட்டார்.
டெல்லி டெல்லிக்கு. ம்
அவருக்கு என்னென்னா எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலி சிறிது நாளாவது இருந்து இருக்கணும்னு நினைக்கிறார் வேலுமணி.
வேலுமணி. ஓகே. இப்போ நடக்கக்கூடிய கட்சி விவகாரமாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் வேலுமணி கவனத்துக்கு போகாமையே நேரடியாகவே eps பண்ணுறாரு.
செய்கிறாரு, ஜீரணிக்க முடியல.
ஓகே, இது இவரால் இப்போ ஜீர்ணிக்க முடியல.
இப்போ வே வேலுமணியும் annamalaiயும் கூட்டணி சேர்றாங்க.
ஓகே.
நம்ம யாருன்னு காமிக்கணும்யா, யார்கிட்ட?
ம்
எடப்பாடிக்கு நம்ம யாருன்னு காமிக்கணும்.
யாருன்னு காமிக்கணும்.
உன்னையும் டம்மி ஆக்கிட்டார், என்னையும் டம்மி ஆக்கிட்டார்.
ஓகே.
உன்னை பிஜேபியில் சொல்லி டம்மி ஆக்கிட்டார், என்ன கூடவே இருந்து டம்மி ஆக்கிட்டார்.
ம்
இது அப்போ முடி செங்கோட்டையை தானாக ஆடுகிற உடுக்கை அல்ல,
ம்
செங்கோட்டையை தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை.
எப்பயுமே ஒரு கைப்பாவை தான் அது.
எப்பவுமே கைப்பாவை தான். நீங்கள் சத்யபாமான்னு ஒரு எம்பி இருக்காங்க. அந்த எம்பியுடைய கணவர் போய் ஜெயலலிதா இருக்கிற பொழுது போய் தட்டுறாரு. எங்கே?
ஆ கொடநாட்டை தட்டுறாரு.
ம். ம்.
யார் வந்திருக்கா? இப்போ சத்யபாமா எம்பியுடைய கணவர் இருக்கார். இப்போ அவர் என்ன, என்னுடைய மனைவி வீட்டுக்கே வர்றதில்லை, செங்கோட்டையன் மேலே நான் புகார் சொல்கிறேன், செங்கோட்டையன் தான் என் குடும்பத்தை கெடுத்து விட்டாரு.
ம்.
அந்த அம்மா அதுக்காக மந்திரி பதவி பதைக்குது, பறிக்குது.
ஓகே.
ஆ சொல்லி பார்க்குது, கேட்கல. ரெண்டாவது சொந்த குடும்பமே போய் சொல்லுது, கதிர் முருகன் கட்டுப்பாட்டில் அவர் இருக்கார், ஆ
ம். ஓகே.
எனக்கு நாங்கள் சொன்னால் கேட்கறது இல்லை, எங்களே வீட்டு விட்டு விரட்டுறாரு, நீங்கள் இருக்கா சென்னையில் இருக்கா கிளம்பி போங்கங்கிறாரு பொண்டாட்டி மகனையும் மருமகளையும்.
ம்.
அப்போ அந்த அம்மா கூப்பிடு, எனக்கு இப்படி ஒரு அருமையான குடும்பம் இல்லை, உனக்கு இவ்வளோ ஒரு அருமையான குடும்பம் இருக்குது, மனைவி மகன் மருமகனை ஏன் இவங்களை சென்னையிலேருந்து விரட்டி விடுற?
ஓகே. ம்.
ஆ இதை நான் நீ ஏதாவது புகார் இப்படித்தான் செங்கோட்டையன் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார்.
ம். ஓகே.
இப்போ கதிர்முருகன் ஒரு பிஏ வச்சுருந்தார். இப்போ கதிர்முருகனுடைய சொத்து மதிப்பு இரண்டாயிரம் கோடி. ஆ இரண்டாயிரம் கோடி.
அவருடைய பிஏ பிஏவுக்கு இரண்டாயிரம் கோடி சொத்து.
கதிர்முருகன் தான் இப்போ சைதை தொகுதி எம்எல்ஏ சீட் கேட்குறாரு. இப்போ அவர் அதிமுகவில் கோட்டூர்புரம் கவுன்சிலர்.
ஓகே.
கோட்டூர்புரம் சிலம்போடுக்கு ஒரு வருஷ காலம் கொரோனா காலத்தில் ரெண்டாயிரம் பேர் காலையில் மத்தியானம் சாயங்காலம் சோறு போடுறார். ஏன்? எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும்.
ம்.
சைதை டி நகர் இப்படி மூணு வேளச்சேரி மூணு தொகுதிக்கு ஜெயிக்க வைக்கிற நான் பலம் செலவு பண்ணுறேன், ஆ எனக்கு சைதை சீட்டு கொடுங்கன்னு கேட்குறாரு.
ம்.
யார்கிட்ட? எடப்பாடிகிட்ட. அப்போ எத்தனை ஆயிரம் கோடி இருக்கணும்.
எடப்பாடி. ஆமாம்.
அவரே ச டி நகர் சத்யா, மிருக ரவி எல்லாமே ரியல் எஸ்டேட் பார்ட்னர், பல ஆயிரம் கோடிகளில்.
ம்.
இன்னொருவர் எழில், அவர் ஒரு பிஏ, அவர் பல்கலைக்கழகங்கள் இன்ஜினியரிங் காலேஜ் உரிமையாளர், பல ஆயிரம் கோடி.
ம்.
தினகரன் வீட்டுக்கு அடுத்து பின்னாடி வீதியிலேயே தினகரன் பங்களாவை போல் பெரிய பங்களா, பெசன்ட் நகர் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில்.
ம். ஓகே.
இதெல்லாம் எப்படி நடந்தது செங்கோட்டையன் அவர்களே? ஆ உங்கள் பிஏக்களை ஆளுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடி வச்சுருக்காங்கன்னா உங்கள்கிட்ட எத்தனாயிரம் கோடி இந்த அதிமுகவில் நீங்கள் சம்பாரிச்சது?
ம்.
ஆ இதெல்லாம் ரெட்டையில் தான் உங்களுக்கு சம்பாரித்து கொடுத்தது.
இல்லை சார், இப்போது edapadi pazhanisamy செங்கோட்டையனை நீக்க போகிறாருன்றீங்க. நீக்கிட்டால் மறுபடியும் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இந்த அபாயத்தை உணராமல் செங்கோட்டையன் செயல்படுறாரு, எதனால?
அதுதான் செங்கோட்டையன்.
ஓகே.
செங்கோட்டையனுக்கு எந்த அரசியலும் தெரியாது. அதாவது ஒரு ப பத்தில் பத்து டார்ச்சு வச்சுக்குவார்.
தொலைநோக்கான அரசியல் பண்ண மாட்டார். ம்.
ஜெயலலிதா எங்கே போனாலும் வழிகாட்டுகிற வேலை, அந்த நிகழ்ச்சியினர்கள் ஒருங்கிணைப்பது, போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவது, இதுதான் ஒரு வேலை.
ஓகே. இதிலெல்லாம் திறன்பட செயல்படுவார்.
அதுதான். அதை தாண்டி அவருக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் எப்படியாவது கொங்கு பெல்ட்டை நீ எனக்கு கொண்டு வரணும், கொங்கு ஈஸ்வரன் பெஸ்ட் ராமசாமி ரெண்டு பேரையும் இவனால் கொண்டு வர முடியல.
ம்.
ஏவா வேலு வந்து பெஸ்ட் ராமசாமி கூட்டிகிட்டு போய் கருணாநிதி சேர்த்துட்டார்.
ம்.
அதுதான் கொங்கு ஈஸ்வரன் அங்கே போய் சேர்ந்தது.
ஆமாம்.
கொங்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் கொங்கு ஈஸ்வரன் எடப்பாடிட்ட வழியக்க வர்றாரு, நான் உங்களுக்கு ஆதரவு தர்றேன், இந்த கொங்கு கூட்டம் பூரா உங்களுக்கு ஓட்டு போடணும்.
ம்.
பழைய பத்திர எழுத்தாளர் யார்? தங்கமணி.
ம்.
ஆ அவர் ஒரு செங்கோட்டையன். ஆ செங்கோட்டை அவர் நெருங்கிய நண்பர்கள். செங்கோட்டையை அரசியல் பண்ணுறதுக்கு ஈரோடு பை எலெக்ஷனுக்கு பத்து கோடி ரூபா கடன் கொடுத்தவரை தங்கமணி தான்.
ஓகே.
ஆ இந்த தங்கமணி கொங்கு ஈஸ்வரனை விரட்டி விடுறாரு.
ம்.
கொங்கு ஈஸ்வரனால் கொங்கு பெல்ட்டில் ஒரு பெரிய மாஸ் வச்சுருக்கார், கூட்டம் வச்சுருக்கார்.
ம்.
தங்கமணி ரெட்டை இல்லை இல்லைன்னா அந்த வார்டில் கவுன்சிலாக கூட ஜெயிக்க முடியாது.
ஓகே.
யார்? தங்கமணி.
தங்கமணி.
எல்லாம் ரெட்டையில் தான். இவருடைய வாழ்க்கை பல ஆயிரம் கோடி லட்சம் கோடி, துபாயில் சொத்து, சிங்கப்பூரில் சொத்து, இப்படி இந்த ரெட்டை இலை பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கு.
ஆனால் கட்சிக்காரங்களுக்கு அவங்க தனிப்பட்ட நபர்களுக்கு செல்வாக்கு கிடையாது, இந்த சின்னம் தான்.
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ரெட்டையில தான்.
ஓகே.
ரெட்டையில இல்லைன்னா செங்கோட்டையும் வார்டு கவுன்சிலரோடு ஜெயிக்க முடியாது.
இப்போது நயினார் நாகேந்திரன் இந்த விவகாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, செங்கோட்டையன் அவர் சொல்கிறத வரவேற்கலாம், அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலான்ற மாதிரி அவர் சொல்கிறது பார்த்தா அப்போது மேலிட ஒப்புதலோடு தான் செங்கோட்டையன் செயல்படுறாரு அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாமா?
ம் இல்லைங்க, செங்கோட்டை அதாவது மேலிடத்துக்கு முக்கியமான ஆட்கள் வாக்கு வங்கி தான் முக்கியம்.
ம்.
நயினாருக்கு அந்த சமூக பாசத்தில் சொல்கிறார், சமூக பாசத்தில்.
ஓகே. பாசத்தில்.
ஆனால் அவரே சமூக பாசத்தில் தான் அங்கே எம்பி எலெக்ஷன் சீட்டு வாங்கினார்.
ம்.
திமுகவில் இருக்கிற அவர் சார்ந்த சமூகமே அவருக்கு ஓட்டு போட்டான். யாருக்கு? நயினாருக்கு.
நயினார்.
அதனால தான் தங்கம் தென்னரசு ஸ்டாலின் தூக்கிட்டு காங்கிரஸை சேர்ந்த அந்த வேட்பாளருக்கு அனிதா ராதா ராதாகிருஷ்ணன் கூட அங்கே போட்டார்.
ம்.
யார்?
ம். ம்.
எல்லாமே அந்த சாதி சமூக அரசியல்
அதாவது எ எதிர்கட்சின்றதை தாண்டி எதிரி கட்சி மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனால் அந்த சமூகம்னும் போது ஒன்று சேர்ந்துடுறாங்க.
ஆ ஆ எல்லாம் ஒன்று சேர்ந்துடுறாங்க. இப்போது சசிகலாவுக்கும் டிடிவிக்கும் ஓபிஎஸுக்கும் சமூக பாசத்தில் தான் நயினார் சப்போர்ட் பண்ணுறார். ஆனால் செங்கோட்டையை எப்படி சப்போர்ட் பண்ணுறாருன்னா, Annamalai வேலுமணி இரண்டு பேரும் இயக்குகிறாங்க. என்ன காரணம்?
ம்.
தன்னுடைய ஈரோடு தொகுதியில் நீங்கள் அரசியலே பண்ணக்கூடாது, அரசியலை பண்ணக்கூடாது.
ஓகே. பண்ணக்கூடாது.
அதுதான் செ செங்கோட்டையனுடைய நோக்கம்.
இப்போ செங்கோட்டையன் சொன்ன மாதிரி நான் பரப்புரைக்கு போக மாட்டேன் அப்படின்னா அது எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு இது பாதிப்பாக இருக்க போகுது இந்த விஷயம்?
இல்லைங்க, செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய மாசெல்லாம் இல்லை.
ம்.
செங்கோட்டையன் நீங்கள் உண்மையான வீரனாக இருந்தால் கோபியில் நின்று சுயேட்சை ஜெயிக்கணும்.
ஓகே.
வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை.
ஓபிஎஸ்ஆலேயே ஜெயிக்க முடியல, டிடி ம்.
அப்புறம் சசிகலா இருபத்தஞ்சி வருஷம் நின்று அந்த அம்மா அரசியலே பண்ண முடியல.
ம்.
டிடிவி மன்னார்குடி பக்கம் போகிறதே இல்லை, மன்னார்குடி பக்கம் போகிறதே இல்லை.
ம். போகிறதில்ல.
இப்போ இது என்ன நடக்கு, என்ன காரணம்னா, ஒரு உட்கருத்து என்னென்னா, ஓபிஎஸ்சி எடப்பாடிகிட்ட டோட்டல் சரண்டர்.
ம். ஓகே.
இந்த இயக்கம் திமுகவுக்கு ஆதரவு, திமுக வெற்றி பெறுவதற்கு இந்த எம்ஜிஆருடைய ரெட்டை இலை பயன்படக்கூடாதுன்னு எம்ஜிஆருடைய பழைய விசுவாசிகள் பூரா நினைக்கிறாங்க.
ம்.
இப்போ அவர்கள் களத்தில் குதிச்சாச்சு.
ஓகே.
களத்தில் குதித்து ஓபிஎஸ்சிட்ட பேசி ஓபிஎஸ்சி கன்வின்ஸ் ஆகிட்டார்.
ம்.
கன்வின்ஸ் ஆகி எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், நான் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டார்.
உறுப்பினராக இருந்துக்கிறேன்றாரு அதிமுகவில்.
ஆமாம், முடிஞ்சு போச்சு.
ஓகே. ம்.
டிடிவியை பொறுத்த வரைக்கும் டிடிவிக்கு கடுமையான நெருக்கடி. என்ன நெருக்கடினா, அந்த சுகேஷ் சந்திரா வழக்கு பிஜேபி தலைக்கு மேலே கத்தி மேலே தொங்குது.
ஓகே.
எப்போ வேணுமானாலும் சிறைக்கு போகலாம். அவர் சிறையில் தான் வந்தார்.
ம். ஆமாம்.
ரெண்டாவது, ரிசர்வ் பேங்க் அவருடைய சொத்துக்களை பூரா முடக்கி முடக்கிருச்சு, ப்ரீஸே பண்ணிருச்சு.
ம்.
ஒரு பைசா எடுக்க முடியாது, ஒரு பைசா எடுக்க முடியாது.
ம். எடுக்க முடியல.
புத்திர பா சோகம் வேற, அவருக்கு ஒரு பெரிய சோகம்.
ஓ.
ஆ புத்திர சோகம், ஆ அது ஒன்று.
ம்.
இதில் அவருக்கு கையில் ஒன்றும் பணம் இல்லை. இப்போ அவருடைய உதவியாளர் ஜனாதா அவருக்கே காப்பாற்றுறான்.
ஓகே. ஓகே.
இந்த நிலைமையில் அந்த லண்டன் ஓட்டல் வழக்கு அது முடிஞ்சுதுன்னா அதை பிஜேபியில் சொல்லி எனக்கு எப்படியே முடிச்சு கொடுங்கங்கிறார்.
ம். ம்.
பிஜேபி அதெல்லாம் நீ பேசாமல் உன் கட்சியை கலைச்சிட்டு நீ எடப்பாடி சொல்கிறபடி கேளு.
ம்.
ஏன்னா எடப்பாடி தான் இப்போ அவங்களுக்கு மேஜர் பார்ட்னர். யாருக்கு? பிஜேபிக்கு.
பிஜேபிக்கு.
ஏன்னா ஸ்டாலின் பீகாரில் போய் அரசியல் பண்ணுறார்.
ஆமாம்.
இதெல்லாம் மீண்டும் திமுக வரக்கூடாது என்பதை தாண்டி எடப்பாடி தான் ஒரு வலுவான வேட்பாளர், எடப்பாடி தான் ஜெயிக்க வைக்கணும்னு பிஜேபி முடிவு பண்ணிட்டான்.
ஓகே. இங்கே ஓபிஎஸ் சரண்டர் ஆயிட்டார்.
ம்
இனிமேல் இந்த இரட்டை தலைமைன்ற பிரச்சனையே கிடையாது ஓபிஎஸ் கிட்ட, இபிஎஸ்க்கு. டிடிவியும் சரண்டர் ஆகிறதுக்கான இது இருக்கா என்னன்னு தெரியல, சாத்தியக்கூறு அது பார்க்கணும்.
ஆ
சசிகலா எப்படி சார் இதில் ஒருங்கிணை?
சசிகலா ரோலே இல்லை.
ம்.
இவர்கிட்ட ஒரு கட்சி இருக்குது, டிடி ஒரு கட்சி இருக்குது, சசிகலாட்ட ஒன்றும் இல்லை.
ம்.
அதனால் சசிகலாவை ரோலே இல்லை,
ஓகே. எந்த காரணத்தை கொண்டும் சசிகலா அவர்களை மட்டும் உள்ள சேர்த்துக்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி.
அது சேர்த்தவே மாட்டார், ஆ வாய்ப்பே இல்லை.
ஓகே.
அப்போது இப்போ வேலுமணிக்கு அதிகாரம் குறைஞ்சி போச்சு.
ம்.
ஒரே நாளில் annamalai நீங்கள் ஜீரோ கொண்டார்.
ம்.
இரண்டு பேர்கிட்டையும் அளவுக்கு அதிகமான பணம் இருக்குது.
ஆமாம்.
அப்போ இவர்களுக்கு அரசியல் வேணும். அரசியல் வேணும்னா இடையூறு யார்? எடப்பாடி தான்.
ம்.
அப்போது எடப்பாடிக்கு இடையூறு செய்யக்கூடிய தலையாட்டி பொம்மை யார்? செங்கோட்டையன்.
sengottaiyan.
செங்கோட்டையனை தூண்டி விட்டு முடிந்து போன பிரச்சனை எது? ஓபிஎஸ் பிரச்சனையும் டிடிவி பிரச்சனையும்.
ம்.
ஏன் மீண்டும் சேர்த்து ஆகணுங்கிற விஷயத்தை சொல்லுகிற பொழுதுதான் இப்போ செங்கோட்டையன் என்னுடைய நோக்கம் என்ன, செங்கோட்டையனுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது எடப்பாடிக்கும் தெரிஞ்சு போச்சு, டெல்லிக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம். ஓகே.
இப்போ பிஜேபி செங்கோட்டையனை இனி வந்து சீண்டாது, சேர்த்தாது. ஏன்னா
இல்லை, பலமுறை பலமுறை வந்து டெல்லி போனார், நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தாரு, எதுவுமே எந்த சப்போர்ட்டும் பண்ண.
இல்லை போய் பார்த்தாரு, அந்த அந்த பயணம் எதுக்கு பயன்பட்டதுன்னா எடப்பாடியை டெல்லிக்கு கொண்டு வர்றதுக்கு தே தேவைப்பட்டது.
ம். ஓகே.
எடப்பாடி நீங்கள் ஸ்டாலின் சொன்ன நாலு கார் மாறி போனார், அஞ்சு கார் மாறி போனார் சொன்னார்ல, அதுக்கு பயன்பட்டது யார்?
ஓகே.
செங்கோட்டையன். அந்த வேலை முடிஞ்சுது.
செங்கோட்டையன்
வேலை முடிந்த பிறகு பிஜேபி யார் தேவையில்லை, செங்கோட்டையன் தேவையில்லை.
செங்கோட்டையன் தேவை. இவர் பலமுறை பலமுறை போனார், இவர் ஒரே வாட்டி போயிட்டு பேசி முடிச்சுட்டு வந்துட்டார், டீல் போட்டு.
ஆ ஆ முடிஞ்சு போச்சு.
ம்.
ஏன்னா அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏவும் கட்சி அதிகாரமும் யார்கிட்ட இருக்குது?
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி தான் இருக்குது, செங்கோட்டையன் ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
எடப்பாடி டெல்லி வரலைன்னா டெல்லி தடவை வேலையை காமிக்கும்.
ம்.
இப்போ எடப்பாடியே டெல்லியில் போய் சரண்டர் ஆன பிறகு நீங்கள் செங்கோட்டையன் தேவையில்லை.
ஓகே.
ஆனால் எடப்பாடிக்கு மீண்டும் இடையூறு பண்ணணும் யாருடைய நோக்கம்னு கேட்டிங்கன்னா, அதிகாரம் பறிக்கப்பட்ட Annamalai, அதிகாரமே இல்லாமல் செய்த வேலுமணி, இரண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள்.
ம். வேலுமணி. இல்லை, இது வேலுமணிக்கு இந்த மாதிரி செய்யறதுனால நம்ம கட்சி பலவீனப்படும்ன்ற எண்ணம்லாம் இருக்காதா வேலுமணி அவர்களுக்கும் இவங்களுக்கெல்லாம்?
இல்லை அவங்க என்ன நினைக்கிறாங்க, தனக்கு அதிகாரம் இல்லாமல் கட்சி அதிகாரம் இருந்தான்னா அழிஞ்சு போனா என்ன?
ஓகே. ம். எனக்கு முக்கியத்துவம் இல்லை, நீ மட்டும் எப்படி நல்லா இருப்ப?
ஆ ஆ அதுதான் எனக்கு பயன்படாத ஒரு பொருள் எவனுக்கு பயன்படக்கூடாது.
ஓகே. இப்போ இது திமுகவுக்கு ஒரு எப்படி சார் இது சாதகமாக அமையுமா இந்த பிரச்சனை?
இல்லை இல்லை அது அதாவது அதிமுக ஓட்டு எப்போவுமே திமுகவுக்கு போ போட மாட்டான்.
ம்.
இது எத்தனை, அதாவது மரபணுங்கிறமில்ல, மரபணு சம்மந்தப்பட்ட விஷயம்.
ஆமாம். ஓகே.
நீங்கள் யானை வலசை பாதைங்க ஆயிரம் கிலோமீட்டர் விட்டீங்கன்னா அது வந்துட்டு திரும்பி போயிட்டே இருக்குது. என்ன காரணம்? இது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷமாக நடக்கிற விஷயம்.
ம். ம்.
அதே போல் நீங்கள் மாடு இருக்குது, மாடு வந்து நீங்கள் வீட்டில் கட்டி வச்சுருக்கோம், கிராம கிராம ஓரத்தில், கிராமத்தின் ஓரத்தில் இருக்கிற ஒரு மலை வா கிராமத்தில் கட்டி வச்சுருக்கோம் மாடு.
ம். ம்.
அது வரைக்கும் அது சிறுத்தையவோ புலியவோ அடித்து கொள்ளுகிற மிருகங்களை அது வரைக்கும் பார்த்தே இருக்காது.
ம்.
ஏன் அது பார்த்தே இருக்காது.
ஆமாம்.
திடீர்னு அது உருமல் கேட்டால் அது முழிச்சுக்கும்.
ம்.
அது வரைக்கும் அந்த அந்த மிருகம் தன்னை கொள்ளுங்கிற விஷயமே தெரியாத பார்த்தே இருக்காது.
தெரியாது. ஆமாம்.
நாயை பார்த்துருக்கும், நரியை பார்த்துருக்கோம், எல்லாத்தையும் பார்த்துருக்கும்.
ஆமாம்.
சிறுத்தை, சிங்கம், புலி இதை பார்த்துருக்காது.
ஆமாம்.
திடீர்னு அது உருமலோ சத்தமோ வாடையோ கேட்டால் அது என்ன பண்ணும்? தன்னை மீறி கத்தும், அம்மா அம்மானு கத்தும்.
ம்.
வீட்டுக்கு என்னடா இப்படி கத்துதுன்னு எழுச்சி வருவாங்க. நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
என்ன காரணம்? மரபணுலேயே அது இருக்குது.
ம்.
இது இந்த மிருகம் சிங்கம், புலி, கரடி சிறுத்தை மாட்டை அடித்து கொன்றும், ஒரே அடியில் அடித்து கொன்றும்.
ம்.
அந்த நகமெல்லாம் வந்து ஏறக்குறைய ஒரு ஐநூறு கிலோ வலுவது.
ஆமாம்.
வயிற்றுல இப்படி இழுத்துனா குடல் வெளி வந்துடும்.
ம் ம்
ஆ மனுஷனா இப்படி ஒரு இழுத்து இழுத்துனா அந்த நகம் ஐநூறு கிலோ பவர்.
ம் ம்.
சி பட சிங்கம் படத்தை சொல்லுவாங்கள்ல, ஒரு அடி அஞ்சு டன்னுடாங்க, அதே போல தான் இப்போ இது இயற்கையாக உள்ள விஷயம்.
ஆமாம். ஓகே.
ஆனால் சிதறாது, எங்கேயும் போகாது.
அதிமுக ஓட்டுகள் சிதறாது. ஓகே. ம்.
இந்த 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 முறை இன்னும் அது கெட்டியாகும். ஏன்? எப்படியோ அதிகாரத்துக்கு வரணும். பல சூழ்ச்சி, பல சதி, பல எதிரிகள், இதெல்லாம் இந்த அதிமுகவை காப்பா காப்பாற்றணும்னு அடிமட்ட தொண்டை நினைக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓகே. ம். ஓகே சார். இப்போது செங்கோட்டையன் வந்து செயல்படுறாரு, இவரை நீக்க போகிறாரு. இதை இயக்கிறது இவங்க தான் அப்படின்னு தெரியும்ல. நேரடியாகவே வேலுமணிக்கிட்ட எதுவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பாரா?
இல்லை, வேலுமணி வந்து செங்கோட்டையன்கிட்ட விஷயத்தில் நீங்கள் ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறாரு. ஆனால் எடப்பாடிக்கு தெரியும். ஏன்னா
எடப்பாடி இதை நேரடியாகலாம் டீல் பண்ணுவார்.
ஆ இல்லை இல்லை அதாவது இவர் மறைமுகமாக செய்கிறாருங்கிறது எடப்பாடிக்கு தெரியும்.
ம் ம்
அதனால தான் எடப்பாடியோட எந்த நிகழ்ச்சியிலையும் வேலுமணி சேர்த்தவே இல்லை.
ம்
இப்போது அந்த பஸ்ஸு ஹைதராபாத்தில் ரெடி பண்ணி வந்துச்சு.
ம்.
இந்த பஸ்ஸு ஒன்று வேணும்னு வேலுமணின்னு சொன்னால் துபாயிலேருந்து இறக்கியிருப்பார்.
ஆமாம், இறக்கியிருப்பார்.
துபாயிலேருந்து தண்ணியிலையும் போகும், தரையிலையும் போகும், விமானத்துலேயும் போகும்.
ம்.
அப்படி ஒரு பஸ்ஸை இறக்கியிருப்பார். ஆனால் எடப்பாடி இந்த தகவலை வேலுமணி, தங்கமணி யாருன்னு சொல்லு ஹைதராபாத்தில் இறக்கி கொண்டு வந்து வச்சுருக்கார்.
ஆமாம். ம் ம்.
இப்படியான பல விஷயங்கள் வேலுமணி தனக்கு இடையூறாக இருப்பார், பாஜகவுக்கு உளவாளியாக இருப்பாருங்கிறது அவர் தெளிவாக தெரியுது. அதே போலவே Annamalai யும் வேலுமணியும் இரண்டு பேரும் அவ்வளோ நெருக்கமான ஆட்களுன்னு தெரியும்.
ஓகே. ம்.
Annamalai தன்னை பழிவாங்க நேரம் பார்த்துட்டு இருக்கார், எப்போ வேணால் பார்த்துட்டு இருக்காரு. அது யார் வழியாக? வேலுமணி வழியாக.
வழியாக. இப்போ இந்த பத்து நாள் கெடு, இந்த பத்து நாளுக்குள்ளே நீக்கப்படுவாரா, இல்லைன்னா சமாதானப்படுத்தி செங்கோட்டையனை கட்சிக்குள்ளேயே நீடிக்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ண வாய்ப்பு இருக்கா?
நேற்று பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்க.
ஓகே.
இந்த ராமலிங்கன் முன்னாள் அமைச்சர் இருந்தார்ல, அவர் மூலம் எடப்பாடி செங்கோட்டையன் பேசியிருக்கார்.
ம். ஓகே.
பேசிய பிறகு நீங்கள் கெடு வைக்கிறாருன்னா இவங்க சமரசம் ஆகவே மாட்டாங்க.
ம்.
சமரசம் ஆவதை போல மேண்டும் மேண்டும் குழப்பம் தானே, தொண்டர்களை குழப்பறது தானே.
ஆமாம்.
இது திமுகவுக்கு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு வருமானம், கொண்டாட்டம், அதே கதை தான்.
கூத்தாடிக்கு கொ ம் கொண்டாட்டம். ம்
அப்போ நீ யாருக்கு ஆதரவாக இருக்க, யாருக்கு உன்னு உன்னுடைய செயல் பயன்படுது? திமுகவுக்கு பயன்படுது.
ம்.
பிஜேபி ரோலே இதில் இல்லை. பிஜேபி என்ன நினைக்குதுன்னா எடப்பாடி எப்படியோ கொண்டு வந்துடணும், திமுகவை வராமல் பண்ணணும், அதுதான் பிஜேபியுடைய நோக்கம்.
ம்.
இப்போ இப்போ எடப்பாடி பிஜேபிகிட்ட உதவி கேட்டார்னா செங்கோட்டையன் கட்சியை விட்டு நீ நீ நீக்குவதற்கு முன்பு annamalai கட்சி விட்டு நீக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுறார்கள்.
ஓகே, annamalai யும் பிஜேபியிலேருந்து நீக்கப்படலாம்.
இப்போ நீக்க வரைக்கும் எடப்பாடி ஏங்க உங்களால் தாங்க எவ்வளோ பின்னாடி பின்னணியிலேருந்து பண்ணுறாரு.
ம்
இப்போ annamalai யும் செங்கோட்டையன் வேலுமணி இவங்க என்ன பேசிக்கிறாங்கிறது செய்தி எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ம் ம்
ஆ ட்ரம்ப்பு பேசுறதையே விட்டு கேட்குறாங்க.
ஆமாம்.
ஆ ஜூலியன் அசாஞ்சே என்ன பண்ணுறான்? ஆ அமெரிக்க தூ தூதரத்துக்கு போகிற பல நாட்டு மின்னஞ்சலே விட்டு கேட்டான் அந்த ஆள்.
ம்
மூன்று மூணு பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னு எடுக்க ரொம்ப நேரம் ஆகாது.
ஆமாம்.
ஆ இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. மூணு பேரும் எந்த எங்கே
இப்போது செங்கோட்டையனும் annamalai யும் கட்சியிலேருந்து நீக்கப்படலாம். வேலுமணிக்கு இன்னும் அதிக நெருக்கடியும் கொடுக்கறதுக்கு ம்
ஒன்றும் நெருக்கடிலாம் கொடுக்க மாட்டார். சீட்டு கொடுத்தா அதிமுக ஓட்டு போட மாட்டான், முடிஞ்சு போச்சு.
முக்கியத்துவத்தை
வேலுமணிக்கு அதிமுக தொண்டன் ஓட்டு போட மாட்டான். இந்த நிலவை இவன் நமக்கு துரோகம் பண்ணுறாய் அந்த ஆள்.
ம் ம்
மறைமுகமாக வேலுமணி இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணுறாருங்கிற செய்தி தொண்டனுக்கு போனால் நீ எத்தனை கோடியை கொடுத்தாலும் ஓட்டு போடுவான் ஒரிஜினல் அதிமுக.
போட மாட்டேன்.
உனக்கு அடையாளமே எட்டையில் தானே.
ம் ஓகே.
அப்போ அதிமுக கொண்ட தொண்டை இந்த ஆள் நமக்கு துரோகினா ஆ முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
இப்போ தோற்கடிக்க வச்சு பழி வாங்கிடுவார். ம் ஓகே.
ஆ இதுதான் இப்போ அதிமுகக்குள்ள முக்கோண அரசியல்.
ம்
இந்த அரசியலில் பலிகடா செங்கோட்டை.
ஓகே. பத்து நாள்னு சொல்லியிருக்காரு, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.